சிக்கன் நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்காங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி chicken வச்சு சூப்பரான gravy பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சிக்கனை மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. ஆயில் நல்லா சூடாகட்டும். எண்ணெயில் இந்த மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை வாசம் பரவல் நல்லா வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணது சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ chicken சேர்த்துக்கலாம். சிக்கனை அந்த எண்ணெயிலே நல்லா வணக்கிக்கலாம். அப்போ தான் நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் கொஞ்சம், chicken masala ஒரு ஸ்பூன், கொஞ்சம் மிளகுத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன். நல்லா கலந்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். chicken வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். chicken gravy ரெடி ஆயிடுச்சுங்க. chicken gravy இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு ஒரு டைம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
மேலே கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி chicken செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.